மகன் வந்து இன்னைக்கு தேனி மெடிக்கல் காலேஜில் அட்மிஷன் ஆகிட்டு படிக்கிறாங்க. ஸோ அவருக்கு வந்து நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்திலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான உயர்கல்வி படிக்கிறதுக்கான உதவித்தொகை கொடுக்குறோம். ஸோ அவங்க பேரண்ட்ஸோட வந்திருக்காங்க. ஸோ உங்கள் எல்லார் முன்னிலையும் அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன்.
அப்படியே அப்படியே வாங்க.
அடுத்தபடியாக சந்திரசேகர். அடுத்தபடியாக திருமதி தேவி கிருஷ்ணன், திரு காந்தி. அடுத்தபடியாக பாத்திமா மேரி, திருமதி கீதா,
அண்ணா இப்படி சரி வாங்க.
திரு பாலகிருஷ்ணன், திரு விவேகா.
திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பத்தொன்பது பயனாளிகளுக்கு எட்டு இலட்சத்து பத்து ஆயிரம் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு. சரவணன் அவர்கள் வழங்கினார். தமிழ்நாடு அரசின் உத்தரவின்படி பொதுமக்களின் குறைகளை களைவதற்காகவும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உரிய விசாரணை மேற்கொண்டு தகுதியான பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காகவும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் திங்கள்கிழமை தோறும் நடைபெற்று வருகிறது. இன்றைய கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து இருநூற்று இருபத்தேழு மனுக்கள் பெறப்பட்டன. பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி தகுதியான மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார். இன்றைய கூட்டத்தில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியம் சார்பில் உயர்கல்வி மருத்துவ படிப்பு பயில கல்வி உதவித்தொகை ஒரு மாணவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், திருமண உதவித்தொகை பத்து பயனாளிகளுக்கு தலா இருபதாயிரம் ரூபாய், விபத்து மரண உதவித்தொகை ஒரு பயனாளிக்கு இரண்டு இலட்சத்து ஐந்து ஆயிரம், இயற்கை மரண உதவித்தொகை ஆறு பயனாளிகளுக்கு தலா ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் மற்றும் ஒரு பயனாளிக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் என மொத்தம் பத்தொன்பது பயனாளிகளுக்கு எட்டு இலட்சத்து பத்து ஆயிரம் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கினார். தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியம் சார்பில் மருத்துவ படிப்புக்கான கல்வி உதவித்தொகைக்கான ஆணையை திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளையம்பட்டியைச் சேர்ந்த திரு. இராமன், திருமதி காளியம்மாள் தம்பதியரின் மகன் அபிமன்யு பெற்றுக்கொண்டார். எனது தந்தையும் தாயும் கட்டடத் தொழிலாளிகள்.
அவர்கள் தினமும் கூலி வேலைக்குச் சென்று அதில் கிடைக்கும் வருமானத்தில் குடும்ப செலவையும் கவனித்துக் கொண்டு என்னையும் படிக்க வைத்தனர். நான் பிளஸ் இரண்டு தேர்ச்சி பெற்று நீட் தேர்வில் வெற்றி பெற்று தேனி அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து தற்போது இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறேன். எனது படிப்புச் செலவை சமாளிக்க எனது பெற்றோர் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். அப்போதுதான் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்தில் பதிவு பெற்ற தொழிலாளர்களின் குழந்தைகள் உயர்கல்வி பயில கல்வி உதவித்தொகை வழங்கப்படுவதை அறிந்தோம். மேலும் மருத்துவக் கல்வி பயிலும் மாணவ, மாணவிகளுக்கு ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்படுவதை அறிந்தோம். இதையடுத்து முறையான ஆவணங்களுடன் திண்டுக்கல் தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பித்தோம். எனக்கு முதலாம் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்குவதற்கான ஆணையை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்று வழங்கினார். இந்த தொகை எனது படிப்புக்கு பெரிதும் உதவியாக உள்ளது. இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி இரா. ஜெயபாரதி, உதவி ஆணையாளர் திரு. ஆர். பால்பாண்டி, தொழிலாளர் உதவி ஆணையாளர் திரு. ஆர். ராஜ்குமார், மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் திருமதி எம். முருகேஸ்வரி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திரு. எம். கோட்டைக்குமார், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திரு. எஸ். முருகன், மாவட்ட வழங்கல் அலுவலர் திரு. எம். கே. அன்பழகன், தனித்துணை ஆட்சியர் திருமதி கங்காதேவி, மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு. தங்கவேலு, அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.